ஜாதி, மதம், இனம், மொழி இவைகளை கடந்து எல்லோரும் ஓர் குடும்பம், ஒரு தாய் மக்கள் என்ற உணர்வோடு இரவு பகலென்று பாராமல் தன் ஆசை கனவுகளை எல்லாம் துறந்து உறவுகளை பிரிந்து ஊருக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் உறக்கமின்றி ஓய்வு என்பது ஒரு பொழுதும் இன்றி தன்னை உருக்கி பிறரை காக்கும் தன்னலமற்ற மெழுகுவர்த்திகளாய் வெண்ணிற ஆடை அணிந்து வந்த தேவதைகளே, சேவை மனத்தோடு, தாய்மை உணர்வோடு, சகோதர அன்போடு நோயாளிகளை கவனித்து நோய் நீக்கி வாழ வைக்கும் மாந்தர்குல புனிதர்களே, உம் மகத்தான இச்சேவைக்கு நன்றி என்ற ஒற்றை வார்த்தை போதாது.